வாழ்க்கை முழுக்க ஒரே பிஸியாக ஓடி வேலை செய்துட்டு ஒரு பென்ஷன் எடுத்துட்டு சந்தோஷமாக இருப்போம்னு நிற்க என்ன நடக்குதுன்னா, பிள்ளைகள் திருமணம் ஆகின பிறகு அந்த பிள்ளைகளுக்கு பிறக்கிற குழந்தைகளை கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இப்போத்தே அதிகமான பெற்றோர்கள் சிக்கப்பட்டுட்டாங்க. என்ன காரணம்னு சொன்னால், எல்லாருமே படிச்சுட்டினோம். அப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போய்க்க பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக பாவிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக பெற்றோர் அமைஞ்சிட்டாங்க. ஏ இது இதை வந்து பெற்றோர்கள் பார்க்க பெரிய கவலையாக இருக்கும். சில பெற்றோர் வந்து நடக்கவே முடியாது, அந்த பிள்ளைகளை கிண்டவானத்தை தள்ளி கொண்டு வருவார்கள், வந்து ஸ்கூலுக்கு விடுவாங்க. அதே மாதிரி கன பெற்றோர்கள் வந்து குழந்தைய பார்க்க அவை உண்மையும்படி அவை அவைகளால் பார்க்க முடியாது. அப்போ குழந்தையும் எப்படி ஆரோக்கியமாக வளரும்? அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைய ஒரு தங்களோட தேவையை குறைச்சிட்டு ஒரு அம்மா அந்த குழந்தையோட குல கொஞ்சம் காலம் இருக்க வேணும், இருந்து தான் பிள்ளையை வளர்க்க வேணும். வேலை செய்கிற வேலை செய்கிற காலங்களில் அவன் நெச்சு கொண்டிருந்தது பென்ஷன் எடுத்தா பிறகு நான் பார்க்க வேண்டிய இடங்களை போய் பார்க்க வேணும், கொஞ்சம் நித்திர கொள்ள வேணும், இருக்க வேணும் என்று நெச்சு கொண்டிருந்த அவைக்கு வந்து அந்த உடல் ரீதியாக அவைக்கு பல பாதிப்புகளும் வந்த பிறகு கூட அவைகளால் இப்போ ஒரு நிம்மதியாக இருக்க முடியாமல் ஒரு குழந்தையை பார்க்குற ஒரு கட்டத்துக்கு போய்க்க என்னென்றவ நல்ல வடிவாக பார்ப்பினம் அவைக்கும் உடம்புல சரி சரியில்லை, மனசும் சரியில்லாமல் இருக்கேக்க. அந்த ஆனால் இங்கேயெல்லாம் அரசாங்கம் அறுபது வயசு வந்த அப்புறம் பென்ஷனுக்கு முதலேயே ஒரு ஃப்ரீடம் பாஸ் என்று கொடுப்பினம். அறுபது வயசு அப்புறம் ஃப்ரீடம் பாஸ் கொடுப்பினம். அந்த ஃப்ரீடம் பாஸை கொண்டு எங்கேயும் பஸ்ஸில் போகலாம், டியூப்பில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். ஏன் அவை அப்படி செய்யணும்னு சொன்னால், இவை ஃப்ரீடமாக இருக்கட்டும், இவ்வளோ காலம்தான் வேலை செய்தாங்க, இனியாவது அவங்களுக்கு விரும்பினதை போய் பார்க்கட்டுக்கும் என்று சொல்லி அந்த பாஸை கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு குஜராத்தி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், அவையில் வந்து இதை முதலே அறிஞ்சேன்னா இப்போ என்ன செய்யணும்டா, என்னென்ன இந்த நாட்டில் இருக்குது, எப்படி ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கலாம், எப்படி ஒன்று கூடலாம், என்னத்தை பார்க்கணும்னு சொல்லி அவை பிளான் பண்ணி அவை இந்த குழந்தை பார்க்குறதுக்கு சிக்கப்படையில அவை தெரிஞ்சிட்டு வாழ்க்கையில் இனியாவது நாங்கள் வாழ வேணும்னு சொல்லி அவை எல்லா இடமும் போய் பார்க்கிறேன். நானும் அவையோட சேர்ந்து கன விஷயங்களை போய் பார்க்குறேன், அவையோட ஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்போ முதல்ல அவையை பார்த்து நான் யோசிக்கிறேன், அடே இதுவும் ஒரு வாழ்க்கை தான். அப்போ இதுக்கு யார் காரணம்? அவங்களோட குழந்தையை பார்க்க வேண்டிய பெற்றோர்கள் சிந்திக்க வேணும். எங்களுடைய பேரண்ட்ஸை நாங்கள் ஃப்ரீடமாக விட வேணும். அவைக்கு பிடிச்சதை இனியாவது வாழட்டும் விட்டு எந்த நாடும் செய்ய தேவையில்லை. அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் பெற்றோர்கள் இனி வரும் காலத்திலேயாவது சந்தோஷமாக இருக்கணும் என்று அவர்கள் பல வசதிகளை செய்து கொடுக்கணும். எல்லாரையும் சொல்லையில் கூடுதலாக நடக்குது, அதுக்காக பதிவு செய்ய.